அதே போல யாரெல்லாம் ஐந்து லட்சம் ரூபாய் பணம் கொடுக்கிறார்களோ அவர்களுடைய பெயர் மேலே உள்ள மாடியில் சிறு சிறு அறைகளுக்கு அவர்களுடைய பெயர் வைக்கப்படும் என உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அப்படி யாருடைய பெயரும் இந்த கட்டிடத்திற்கு வைக்கவில்லை என்றும் இங்க இருக்கக்கூடிய அந்த வியாபார சங்கத்தை சேர்ந்தவர்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். கட்டிடம் கட்டுவதற்கு போடப்பட்டுள்ள குழு மூலமாக எந்த ஒரு வரவு செலவு கணக்கும் சரியாக காட்டவில்லை என்றும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதே போல ரெண்டு கிரவுண்ட் நிலத்துல வந்து இந்த கட்டிடம் கட்டியிருப்பதாக குறிப்பிடுகிறார்கள். ஆனால் இது ரெண்டு கிரவுண்ட் இடமே கிடையாது என்றும் இதற்கு பட்டா யார் பெயரில் இருக்கிறது என்று இதுவரை தெரியவில்லை. அதாவது இடம் வாங்கி கட்டடம் கட்டி திறப்புழாவே முடிந்து விட்டது. இப்போது வரையில் இந்த பில்டிங், இந்த இந்த இடம், இந்த சொந்தமான இடம் யார் பேர்ல இருக்குன்னு எங்களுக்கு தெரியல. இவங்க குடும்பத்தினருடைய சொந்த பேர்ல தான் இது இருக்கிறதா எங்க சந்தேகப்படுறோம். அதே மாதிரி ஆறு கோடி ரூபாய்க்கு ஒரு பெரிய கான்ட்ராக்ட் எடுக்கிறீங்க. இது ஒரு ஓபன் டெண்டரா விட்டு குறைவான விலையில கட்டுவதற்கான அனுமதி அல்லவா கொடுக்க வேண்டும். தன்னுடைய குடும்பத்தை சேர்ந்த நபர்களுக்கே, என்ஜினியர்களுக்கே கொடுத்து இதை அதிகமான தொகை செலவு செய்து தன்னுடைய குடும்ப உறுப்பினர்கள், தன்னுடைய சொந்தக்காரங்க பணப்பலன் அடையக்கூடிய வகையில் விக்ரமராஜா அவர்கள் செயல்பட்டு செயல்பட்டிருக்கிறார். விக்ரமராஜாவிடம் வெளிப்படைத்தன்மை இல்லை. நாற்பது கோடி ரூபாய்க்கு எங்களுக்கு கணக்கு வழக்கு வேண்டும். ஏன் வியாபாரிகளுடைய பணத்தை இப்படி வீணடிக்கிறீர்கள்? ஏன் பொய்க் கணக்கு காட்டுகிறீர்கள்? உண்மை தகவல் என்ன என்று தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய வியாபாரிகள் கணக்கு கேட்கிறார்கள். கிட்டத்தட்ட பதினைந்து கேள்விகள், ரெண்டு பக்கங்கள்ல பதினைந்து கேள்விகளை அவர் கேட்டிருக்கின்றார். அதுல வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பினுடைய பதிவு செய்யப்பட்ட அமைப்பின் சங்கம், இது வந்து பதிவு செய்யப்பட்ட அமைப்பு தானே, அப்படியானால் இதற்கென்று பல ரூல்ஸ் இருக்குல்ல, அந்த ரூல்ஸ் எல்லாம் ஏன் கடைபிடிக்க மாட்டேன்றீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அதே போல கட்டிடம் கட்டுவதற்கு கொடுக்கப்பட்ட சிவில் கான்ட்ராக்டர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஒவ்வொரு வருடமும் நடத்தப்படும் மாநாட்டுக்கு பல கோடி வசூல் செய்யப்படுகிறது, அதற்கான வரவு செலவு கணக்குகள் எங்கே? இப்படி பல கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கிறது. இந்த கேள்வி கேட்கக்கூடிய நபர்கள் எல்லாம் தொடர்ந்து அவர்கள் இங்கிருந்து அப்புறப்படுத்தப்படுவதாகவும் மிரட்டப்படுவதாகவும் இந்த அமைப்பிலிருந்து நீக்கப்படுவதாகவும் திரு விக்ரமராஜா அவர்கள் மீது குற்றச்சாட்டுகளை வியாபாரிகள் அடுக்குகிறார்கள். ஒவ்வொரு வியாபாரியும் மளிகை கடையிலும் டீ கடையிலும் பெட்டி கடைகளிலும் கஷ்டப்பட்டு உழைத்து சம்பாதித்து நமக்கென்று ஒரு சங்கம் வேண்டும், நமக்கென்று ஒரு பாதுகாப்பு வேண்டும், அப்போதுதான் நாம் தலைநிமிர்ந்து வாழ முடியும், நமக்கு ஒரு துணை வேண்டும் என்று சொல்லிதான் இந்த பேரமைப்பிலே அவர்கள் இடம்பெறுகிறார்கள். அப்படி வியாபாரிகள் காலை முதல் நள்ளிரவு வரை வேர்வை சிந்தி உழைத்து அந்த வரி பணத்திலே அவர்கள் உழைக்கக்கூடிய பணத்திலே கொடுக்கக்கூடிய அந்த விஷயத்திற்கு முறையான கணக்கு வழக்கு வேண்டும் என்பதுதான் இங்க இருக்கக்கூடியவர்களுடைய அந்த கோரிக்கையாக இருக்கிறது. ஐந்து மாடிகள் இருக்கிறது. கீழே வந்து பாத்தீங்கன்னா பார்க்கிங் இருக்கு. ஃபர்ஸ்ட் புளோர்ல பாத்தீங்கன்னா தலைமை அலுவலகம், ரெண்டாவது புளோர்ல பாத்தீங்கன்னா கருத்தரங்கு கூடம், மேல தேர்ட் புளோர்ல பாத்தீங்கன்னா சர்வீஸ் அபார்ட்மெண்ட் இருக்கு. அதே மாதிரி ஃபோர்த் புளோர்ல ஒரு கூட்டரங்கமும், ஐந்தாவது மாடியில் வெளியூரிலிருந்து வரக்கூடிய வியாபாரிகள் தங்குவதற்கென்று சிறு சிறு அறைகள், பதினைந்து அறைகள் இருப்பதாக குறிப்பிடுகிறார்கள். எனவே இந்த கட்டிடம் எவ்வளவு ரூபாயில கட்டப்பட்டது, இதற்கு வசூல் செய்யப்பட்ட தொகை என்ன, முழுமையான கணக்கு வழக்கை விக்ரமராஜா தாக்கல் செய்ய வேண்டும் என வியாபாரிகள் கோரிக்கை விடுக்கிறார்கள்.
வியாபாரிகள் எழுப்பியிருக்கக்கூடிய புகாரை நாம் பதிவு செய்திருக்கிறோம். கூடுதல் விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.
இந்த கார் தான் மேடம்.